Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதில் எப்படி பிழைப்போம்? பாவத்துக்கு மரித்த நாம் என்று சொல்லியிருக்க, அதனுடைய அர்த்தம் என்ன? பாவத்துக்கு மரித்தோம்னா என்ன ஆச்சு நமக்கு? எதை பற்றி சொல்லுது அது? பாவத்திற்கு மரித்தோம் என்பதின் அர்த்தம் என்ன? அதில் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நாம் மரித்தோம் அப்படிங்கிறார். மரிக்க போகிறோம்னு சொல்லலை, மரித்து கொண்டு இருக்கிறோம்னு சொல்லலை, மரிக்க வேண்டியது இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக மரிக்க வேணும்னு சொல்லலை, இப்போ மரிச்சிருக்கணும்னு சொல்லலை, மரித்து கொண்டே இருக்கிறோம்னு சொல்லலை, மரித்தோம், ஏற்கனவே நடந்து முடிந்த ஒரு காரியத்தை சொல்கிறார். இந்த பாவத்துக்கு மரித்த நாம் அப்படிங்கிறதுடைய அர்த்தம் என்ன? என்ன ஆச்சு நமக்கு? பாவத்துக்கு மரித்தோம்னா என்ன அர்த்தம்? இதுக்கு பலரும் பல விளக்கங்களை சொல்கிறாங்க. அதை இப்போ பார்ப்போம். சில தவறான விளக்கங்களை பார்த்துட்டு அப்புறம் சரியான விளக்கத்துக்கு வரும். அப்போ தான் கிளாரிட்டி உண்டாகும். பாவத்துக்கு மரித்தோம்னா என்ன? என்ன நடந்தது நமக்கு? ஒரு சிலர் சொல்லுகிறாங்க, பாவத்துக்கு மரித்தோம் என்றால் பாவத்தின் வல்லமைக்கும் அதனுடைய தாக்கத்துக்கும் அதன் பேரில் உள்ள அன்புக்கும் நாம் செத்து விட்டோம் அப்படின்றாங்க. பாவத்தின் வல்லமைக்கும் அதனுடைய தாக்கத்துக்கும் அதன் பேரில் உள்ள அன்புக்கும் நாம் செத்து விட்டோம். பாவத்தை விரும்புகிறதே கிடையாது இப்போ. அதனால் எந்த தாக்கமும் ஏற்படுகிறது. பாவம் எந்த விதத்துலையும் எனக்குள் தாக்கத்தை உண்டு பண்ணுகிறது இல்லை. எந்த விதத்திலும் என்னை சோதிச்சிட முடியாது, நான் பாவம் செஞ்சிட முடியாது, அதனுடைய வல்லமை என்னை ஒன்றும் பண்ணிட முடியாது என்று அப்படி நம்புகிறார்கள். இவர் சொல்கிறது கேட்கும்போது நல்லா இருக்குது. ஆனால் அப்படி யாராவது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? பாவம் எனக்குள் எந்த தாக்கத்தை உண்டாக்க முடியாது, என்னை சோதிக்க முடியாது, என்னை இழுக்க முடியாது, என்னை தூண்ட முடியாது, தவறான காரியங்களை செய்யும்படியாக. அதன் பேரில் இருக்கிற அன்பு சுத்தமாக போயிடுச்சு, அதை விரும்புகிறது எனக்குள்ளே இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆளை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அதனுடைய வல்லமை என்னை எந்த விதத்தில் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிற அப்படிப்பட்ட ஆட்களை பார்த்துருக்கீங்களா? அப்படிப்பட்ட ஒரு ஆள் கிடையவே கிடையாது, இருந்ததே இல்லை, இன்றைக்கும் இல்லை, என்றைக்கும் இருந்ததே கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் தான் கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால், அப்போ 11, 12, 13 வசனத்தில் இங்கே சொல்கிறார் இல்லையா? அதாவது ரெண்டாம் வசனத்தினுடைய விளக்கம் தான் அதுக்கு பிறகு 11ஆம் வசனம் வர்ற வசனங்கள். இன்னும் அதுக்கு மேலேயும் இதை குறித்த விளக்கம் தான், மேலும் விளக்கம் தான் அது. அப்போ கிறிஸ்தவன்னா பாவத்துக்கு மரித்தவன்னு சொன்னால் பாவத்தின் வல்லமைக்கும் அதனால் உண்டாகிற தாக்கத்துக்கும் அதன் பேரில் இருக்கிற அன்புக்கும் முற்றிலும் செத்து விட்டான், அது அவனை இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறவன் தான் கிறிஸ்தவன் தான். அப்படிப்பட்ட கிறிஸ்தவனுக்கு இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லவே முடியாது, அது அர்த்தமற்றதாகிவிடும். வாசிக்கிறேன் கவனிங்க, சொல்ல முடியுமா பாருங்க. அப்படியே நீங்களும் 11ஆம் வசனம், உங்களை பாவத்துக்கு மரித்தவர்களாயும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாயும் எண்ணிக்கொள்ளுங்கள். அவனை போய் பாவத்துக்கு மரித்தவர்கள் என்று எண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அவனுடைய எண்ணத்தை கொஞ்சம் மாற்றி இப்படி எண்ணு என்று சொல்லி அவனுக்கு ஏன் போதிக்க வேணும்? அங்கே அப்படி எண்ணலைன்னா அவன் பாவத்தின் தாக்கத்துக்குள்ள ஆவானா? அப்படி ஆவான்னா அப்போ கிறிஸ்தவன் இங்கே சொல்கிற மாதிரி இல்லையே, சிலர் சொல்கிற மாதிரி கிடையாது, இந்த பெர்ஃபெக்ஷனிஸ்ட் சொல்கிற மாதிரி இல்லையே. அடுத்த வசனம் பாருங்கள். ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக, கிறிஸ்தவர்களுக்கு சொல்கிறாரு, சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆளை விட்டா ஆளும், ஆளை விட முடியும், ஆளை விடுகிறவர்கள் இருக்கிறார்கள் என்று தானே அர்த்தம். ஆளாது இருப்பதாக என்றாரு, ஆள்றதுக்கு அனுமதி கொடுக்காதீங்க என்றார். 13ஆம் வசனம், நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்துக்கு ஒப்பு கொடாமல், உங்கள் அவயங்களைன்னா உங்கள் மனதை, எண்ணங்களை, கைகால்களை, கண்ணை, காதை, மூக்கு, இதெல்லாம் பாவச் செயல்களில் ஈடுபடுவதற்கு ஆயுதங்களாக பயன்படுத்தாமல், பாவத்தின் ஆயுதங்களாக, அநீதியின் ஆயுதங்களாக பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்கிறார். அப்போ அவன் பாவத்தினால் அவனுக்கு எந்த தாக்கமும் ஒரு விசுவாசிக்கு இனிமே இருக்காதுன்னா அப்போ இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது இல்லையா? அதனாலே தான் இது சரியில்லைன்னு சொல்கிறேன். இந்த பெர்ஃபெக்ஷனிஸ்ட் வியூ, அதாவது கிறிஸ்தவனா இப்படிப்பட்டவன் தான், பாவம் எந்த விதத்துலையும் அவனுக்குள்ள தாக்கத்தை உண்டு பண்ண முடியாது, அவனை சோதிக்க முடியாது, அவனுக்குள்ள அதை குறித்து இருக்கிற விருப்பம் கூட சுத்தமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லுகிறது மகா பெரிய தப்பு. கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனால் அப்படி சொல்லுவது தவறு. ரெண்டாவது, இன்னும் சிலர் இந்த அபிப்பிராயத்தை சொல்கிறாங்க. பாவத்துக்கு மரித்த நாம் என்பதுன்னு அர்த்தம் என்ன அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க, as Christians we ought to be dead to sin. கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் பாவத்துக்கு மரித்திருக்க வேண்டும். அப்படி மரித்திருக்க வேண்டியவர்கள் இனி அதில் எப்படி இன்னும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கலாம் அப்படின்றாங்க. அப்படின்னா நீங்கள் மரிச்சிருக்கணுமே, ஏன் மரிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது மரித்திருக்க வேண்டும் அப்படின்றாங்க. ஆனால் பவுல் அப்படி சொல்லலையே, மரித்த நாம் தானே சொல்கிறார், மரித்திருக்கிறோம் தானே சொல்கிறாரு. அதனால தான் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மரித்திருக்க வேண்டிய நாம்னு சொல்லலை அவர், மரித்திருக்கிற நாம் எப்படி அதில் இன்னும் தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறோங்கிறார். ஸோ ஏதோ விதத்தில் மரித்திருக்கிறோம். மூன்றாவது இன்னொரு அபிப்பிராயம், வேறு சிலர் இப்படி போதிக்கிறாங்க. How shall we who are dying more and more to sin, பாவத்துக்கு மரித்த நாம் அப்படிங்கிறது எப்படி வாசிக்கிறோங்கிறாங்க.
பாவத்திற்கு அதிக அதிகமாய் மரித்து கொண்டு வருகிற நாம் இனி அதில் எப்படி வாழலாம், அதை எப்படி தொடர்ந்து செய்யலாம் அப்படின்னு வாசிக்கிறோம். அதுதான் கரெக்ட் அப்படின்றாங்க. ஏன்னா நம்ம சுத்தமாக பாவத்துக்கு மரிக்கலை, மரித்து கொண்டே இருக்கிறோம், அதிக அதிகமாக மரித்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் நிறைய பாப்புலர் வியூஸ் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. இதையும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னு சொன்னால் இது கண்டினியூஸ் ப்ரெசன்ட் டென்ஸில் போகுது. இது பாவத்துக்கு மரித்து கொண்டிருக்கிற நாம் அப்படியே சொல்கிறார் பவுல். பாவத்துக்கு மரித்த நாம்னு க்ளீனாக சொல்கிறாரு. ஏஆர்எஸ் டென்ஸ் பயன்படுத்துகிறார். அந்த டென்ஸே போதும் நமக்கு சொல்கிறதுக்கு, இந்த இலக்கணமே போதும். நடந்து கொண்டு இருக்குது வேலை அப்படின்னு சொல்லலை அவர். பாவத்துக்கு மரித்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்ல, மரித்த நாம் என்றார். ஆகவே அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நாலாவது இன்னொரு விதமான விதத்தில் நம்ம இதை வாசிக்கணும்னு சிலர் சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க? பாவத்தை வேண்டாம் என்று அறிக்கை செய்து விட்டுவிட்ட நாம், ரெனவுன்ஸ்டு சின், பாவத்தை வெறுத்து அறிக்கை செய்து விட்டுவிட்ட நாம். ரெனவுன்ஸ் பண்ணுறதுன்னா அதுதான், இனி எனக்கு இது வேண்டாம், நான் இதை வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அறிக்கை செய்த நாம் அதில் எப்படி நாம் தொடர முடியும் அப்படின்னு வாசிக்க வேணுன்றாங்க. அதுதான் கரெக்ட் ரீடிங்ன்றாங்க. ரெனவுன்ஸ் பண்ணிட்டீங்க, அதாவது நம்ம ஞானஸ்தானம்லாம் எடுக்க வரும்போது என்ன பண்ணுறோம்? பாவத்தை வெறுக்கிறோம், அதை வாழ்க்கையிலேருந்து வெளியேற்றுகிறோம், அதை ரினவுன்ஸ் பண்ணுகிறோம். இனி அது என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம ஆண்டவர்கிட்ட வர்றோம் இல்லையா? அது உண்மைதான், ரினவுன்ஸ் பண்ணுறோம். ஆனால் பவுல் அதையே சொல்கிறாரு. அதாவது பாவத்தை வெறுத்து அறிக்கை செய்து விட்டு விட்ட நீங்கள் அப்படின்னு நான் சொல்கிறாரு. கிடையாது. அது நாம செய்கிறது சொல்லுது. அது நாம் எதையோ ஒன்று செஞ்சுருக்கோம், நாம் வெறுத்திருக்கிறோம், நாம் அறிக்கை செய்திருக்கிறோம், நாம் அதை வேண்டான்னு விட்டுருக்கிறோம். நல்லதுதான், கரெக்டு தான் செஞ்சது. ஆனால் அதை சொல்லலையே பவுல் இங்க, பாவத்துக்கு மரித்த நாம் அப்படின்னா நாம் ரட்சிக்கப்படும் போது நாம் என்ன செஞ்சோன்றது அங்கே சொல்லலை அவர். நாம் பாவத்தை வெறுத்தோம் சரிதான், அதை வேணான்னு சொல்லி அறிக்கை செய்து விட்டுவிட்டோம் சரிதான். ஆனால் நாம் செய்ததை இங்கே வலியுறுத்தலையே அவர். பாவத்துக்கு மரித்த நாம் என்றார். இப்போ ரட்சிக்கப்படும் போது, இயேசு ஆண்டவராக ஏற்றுக்கொள்ளும் போது, அவரை விசுவாசித்து நாம் வரும்போது உள்ள நமக்குள்ள ஏதோ நடந்துருச்சு, அதைத்தான் பாவத்துக்கு மரித்த நாம் என்றாரு. நாம செஞ்சதை சொல்லல, நமக்கு செய்யப்பட்ட ஒன்று அதை குறித்து சொல்லுகிறார். நமக்கு செய்யப்பட்ட ஒன்றை குறித்து சொல்லுகிறார் இல்லையா? இதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதான் சொன்னேன் இல்லையா, நாம செய்கிறத பற்றி இங்கே சொல்லல அவர். தேவன் நமக்குள் நடப்பித்த ஒரு காரியம், ஏதோ ஒரு விதத்தில் நமக்குள்ள ஒரு கிரியை நடந்திருக்குது, அதைத்தான் பாவத்துக்கு மரித்த நாம் என்று அவர் சொல்லுகிறார். வெறுத்து விட்டு விடுவது பாவத்தை, அதெல்லாம் நாம செய்கிறது. ஆனால் நமக்குள்ள நடந்திருக்கிறது என்ன? மரித்தோம் அப்படின்றார். பாவத்துக்கு மரித்த நாமங்கிறார். ஆகவே இந்த விளக்கத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஐந்தாவது இன்னொரு தவறான அபிப்பிராயம்.
இன்னொரு பெரிய வேத போதகர் அவர் என்ன சொல்கிறாரு, இதை எப்படி வாசிக்கணும்னா, பாவத்துக்கு மரித்த நாம் இருக்குது, ஆகவே ஏதோ விதத்தில் மரித்திருக்கிறோம் என்பது தான் உண்மை. எந்த விதத்தில் மரித்திருக்கிறோம் அதை கண்டுபிடிப்போம்னு சொல்லி அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு விதத்தில் மரித்திருக்கிறோம். அது என்ன? பாவத்தினுடைய குற்றத்துக்கு அதன் தண்டனைக்கு மரித்திருக்கிறோம். Guilt and punishment. பாவம் செஞ்சோம், பாவிகளாக இருந்தோம், அந்த குற்றம் நம்முடையது. அந்த குற்றமும் அதன் தண்டனையும் இனி நமக்கு கிடையாது. ஏன்னா அதுக்கு மரிச்சிட்டோம். We are dead to that. அது நம்ம இனி தொடாது, நம்ம ஒன்றும் பண்ணாது. பாவத்தின் குற்றமும் தண்டனையும் இனி நம்முடையதல்ல. நம்மை பொறுத்தவரை அது முடிஞ்சு போன கதை, சாப்டர் க்ளோஸ்ட். அதை கர்த்தர் சாப்டர் க்ளோஸ் பண்ணிட்டாரு, எல்லாத்தையும் சரி பண்ணிட்டாரு. நம்முடைய குற்றத்துக்கு உரிய தண்டனை அதெல்லாம் இனி கிடையாது அப்படிங்கிறாரு. அது உண்மைதான். நம்முடைய குற்றம் அதற்குரிய தண்டனை எல்லாம் இனிமே கிடையாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து அதையெல்லாம் தன் மீது ஏற்றுக்கொண்டார். அவர் பாவமாகி அந்த பாவத்துக்குரிய தண்டனையை தன் மேலே ஏற்றுக்கொண்டார். ஆகவே அந்த தண்டனை நம்ம மேலே வர்றதில்லை. நம்மை தேவன் நீதிமானாக காண்கிறார். அது உண்மைதான். இப்போ சரியான வியாக்கியானத்துக்கு நாம் வருவோம். சரியான வியாக்கியானம் இதெல்லாம் தாண்டி போகிறது பாருங்க. இதெல்லாம் தாண்டி மிகப்பெரிய ஒரு காரியத்துக்குள்ளே போகிறது. அது என்ன? பாவத்துக்கு மரித்த நாம்னா எதை சொல்கிறாரு? எப்படி மரித்தோம் நம்ம? எந்த விதத்தில் மரித்திருக்கிறோம்? வெறும் குற்றத்துக்கும் அந்த தண்டனைக்கும் இல்லை, அதை காட்டிலும் பெருசாக ஏதோ நடந்திருக்கின்றார். அது கான்டெக்ஸ்ட்டை பார்த்தாலே நமக்கு வழங்கிடும். நம்முடைய வசனம் என்ன? 6ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள் இல்லையா? அதில் 2ஆம் வசனத்தில் தான் பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதில் எப்படி பிழைப்போம்னு இருக்குது. அப்போ இதனுடைய கான்டெக்ஸ்ட் என்ன? இதுக்கு முந்தி வர்ற அதிகாரம், அதாவது 5ஆம் அதிகாரத்தில் 12ஆம் வசனத்திலேருந்து 21ஆம் வசனம் வரைக்கும் ரொம்ப பெரிய பகுதி, ரொம்ப அற்புதமான பகுதி. பாவம் நமக்கு என்ன செஞ்சிருக்குது, கிருபை நமக்கு என்ன செஞ்சிருக்குன்னு சொல்கிறாரு. சொல்லிக்கொண்டே வந்ததன் முடிவில் இதை சொல்கிறாரு. ஆதலால் அந்த சமரி, அதனுடைய உள்ளடக்கம் என்னன்னு சொல்கிறார். ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல. என்ன சொல்ல வர்றேன்றாரு. இவ்வளோ நேரம் சொன்னது 12லேருந்து 20 வசனம் வரைக்கும் சொன்னதை சொல்கிறாரு. நான் இப்போ சொன்னதை வச்சு நீங்கள் எதை புரிஞ்சுக்கலாம்? பாவம் மரணத்துக்கு ஏதுவாய் மனுஷனை ஆண்டு கொண்டது. மனுஷன் மேலே தன்னுடைய ஆளுகையை செலுத்தினது பாவம் ஆண்டு கொண்டது போல, கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. பாவம் ஆண்டு கொண்டது போல இப்போ கிருபை ஆண்டு கொண்டதுன்னு சொல்றேன்றார். கிறிஸ்தவ ஜீவியத்தை விளக்குறாரு, ரட்சிப்பை விளக்குறாரு. என்ன நடந்ததுன்னு சொல்றாரு. என்ன நடந்தது? பாவத்தில் நாம் கடந்தப்ப, பாவத்துக்கு அடிமையாக இருந்தப்ப என்ன நடந்தது? பாவம் ஆண்டு கொண்டது. இப்போ என்ன நடக்குது? கிருபை ஆண்டு கொண்டிருக்கிறது அப்படின்றார்.
பாவம் எப்படி ஆண்டது? மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. கிருபை எப்படி ஆளுகிறது? நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொள்ளுகிறது அப்படின்றார். அப்ப இது எவ்வளோ பெரிய விவகாரம் பாருங்க. Is contrasting the reign of sin with the reign of grace. பாவத்தின் ஆளுகையும் கிருபையின் ஆளுகையும் ஒப்பிடுகிறார். அதாவது 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலிருந்து 20ஆம் வசனம் வரைக்கும் என்ன சொன்னாராம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய மரணத்தின் மூலமாக, உயிர்த்தெழுதல் மூலமாக பாவத்தின் ஆளுகைக்கு எப்படி முடிவு கட்டியிருக்கிறார் என்பதைத்தான் நான் இவ்வளோ நேரம் சொன்னேன் அப்படிங்கிறார் கடைசி வசனத்தில். பாவத்தின் ஆளுகைக்கு இயேசு கிறிஸ்து தம்முடைய கல்வாரி சிலுவையின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் மூலமாக அந்த பாவத்தின் ஆளுகைக்கு முடிவு கட்டியிருக்கிறார் என்பதை தான் இவ்வளோ நேரம் விளக்கிட்டு வர்றேன்றார். பாவம் ஆண்டு கொண்டிருந்தது. எப்படியெல்லாம் ஆண்டு கொண்டது பாருங்க. 15ஆம் வசனம் சொல்லுது, பாவத்தையும் கிருபையும் ஒப்பிட முடியாதுன்றது. ஏன்னா பாவம் டேமேஜ் பண்ணுது, பாவம் ஒரு மனுஷனை தாக்கி அவனை அழிக்குது. ஆனால் கிருபை அதை காட்டிலும் அதிகமாக செய்யுது. அதனால் ரெண்டுத்தையும் நீங்கள் ஈக்குவலாக நினைக்க முடியாதுன்றார். அதான் இந்த அர்த்தம். மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல அப்படின்னா இந்த அர்த்தம் என்ன? இதுவும் அதுவும் சேம் கிடையாது. பாவம் செய்கிற மாதிரி தான் கிருபையும் செய்யுதுன்னு. பலன் ரெண்டும் ஒப்பிட முடியாத பலன். இதில் ஒரு விதமான பலன், இதில் ஒரு விதமான பலன். கிருபை இதை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்கிறதுன்னு சொல்ல வர்றார். என்ன எப்படி செய்யுது? எப்படி எனில் ஒருவனுடைய மீறுதல்னாலே அநேகர் மரித்திருக்க. ஒருத்தன் பாவம் செஞ்சால் அது மூலமாக மரணம் உள்ள பிரவேசிச்சான். அதுபோல இயேசு கிறிஸ்துவின் ஒரே மனுஷனுடைய கிருபையினாலே வரும் ஈவும் அநேகர் மேல் அதிகமாய் பெருகி இருக்கிறது. அது அநேகரை மரணத்தை வச்சு தாக்குது. இந்த கிருபையின் ஈவும், இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையினால் வரும் ஈவும் அநேகர் மேல் அதிகமாய் பெருகி இருக்கிறது. அது எப்படி அநேகரை கெடுத்ததோ அநேகரை அழித்ததோ அதுபோல இது அநேகரை வாழ வைக்கிறதுங்கிறார். 16, மேலும் ஒருவன் பாவம் செய்ததினால் உண்டான தீர்ப்பு தேவன் ஆளும் ஈவுக்கு ஒப்பானதல்ல. மறுபடியும் சொல்றார், don't compare the two. ரெண்டும் ஒன்று இல்லை. பாவம் ஒரு லெவலு, கிருபை இன்னொரு லெவலு, பெரிய லெவல் அதுன்றாரு. அந்த தீர்ப்பு ஒரே குற்றத்து நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாயிருந்தது. பாவம் என்ன பண்ணுச்சு? ஒருத்தன் ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தது. இவன் தண்டிக்கப்பட வேண்டியவன் சொல்லி அவனுக்கு தண்டனை அளித்தது. கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி நீதி வழங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாயிருந்தது. கிருபை என்ன பண்ணுச்சு? பாவம் தண்டனை அளிக்குது, கிருபை தண்டனையை கேன்சல் பண்ணுகிறது. 17, ஒருவனுடைய மீறுதல்னாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க. ஒரு மனுஷனுடைய பாவத்தின் மூலமாக மரணம் எல்லாரையும் ஆண்டுக்குச்சான். 12ஆம் வசனம் சொல்லுது இல்லையா? அதான் சொல்கிறாருங்க, ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூர்ணத்தையும் நீதியின் ஈவின் பரிபூர்ணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே.
ஒருவனுடைய மீறுதல் மூலமாக, ஒருவன் மூலமாய் மரணம் எல்லாரையும் ஆண்டு கொண்டிருக்கிறது உண்மையானால், அதை காட்டிலும் அதிக நிச்சயம் என்னன்னா, கிருபையின் பரிபூர்ணத்தையும் நீதியின் ஈவின் பரிபூர்ணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள். ஒருவனுடைய பாவம் அதன் மூலமாக மரணம் உள்ள மரணம் ஆண்டு கொண்டிருந்தது உண்மையானால், அதை காட்டிலும் பெரிய காரியம் கிருபையின் மூலமாக நடக்குது. நீதி என்னும் ஈவின் மூலமாகவும் கிருபை என்னும் ஈவின் மூலமாகவும் அதை விட பெரிய காரியம் நடக்குது. என்ன நடக்குது? ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயம் என்கிறார். 18, ஒருவனுடைய மீறுதல்னாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது. ஒரு ஜட்ஜ்மெண்ட், எல்லாரும் பாவிகள் என்று அப்படி ஒரு தீர்ப்பு ஒரு மனுஷனுடைய பாவத்தினாலே. ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது. ஒரு மனுஷனுடைய நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிட்டுனா, அது எல்லாரையும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு கொண்டு வந்துச்சு. இது எல்லாரையும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்புக்குள்ளே கொண்டு வருகிறது. அது தண்டனைன்னு சொல்லுது, இது விடுதலைன்னு சொல்லுது அப்படிங்கிறார். அது அவள் குற்றவாளிகள்னு சொல்லுது, இது குற்றவாளிகள் அல்ல அப்படின்னு சொல்லுது. அடுத்த வசனம் சொல்லுது, பாவம் என்ன பண்ணுச்சு? எல்லாரையும் பாவி ஆக்கிடுச்சு. அதுதான் பண்ணிச்சு. அதனால் அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவனுடைய கீழ்ப்படிதனாலே, அதாவது இயேசுடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள். இதுதான் பாவம் செஞ்சது வர்சஸ் கிருபை செய்தது, ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி சொல்கிறார். சொல்லிட்டு சொல்கிறாரு, ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. சின் ரெயின்டு, பாவம் ஆண்டு கொண்டது. இப்பொழுது கிருபை ஆண்டு கொள்ளுகிறதாம். எப்படி சொல்லியிருக்கு பாருங்க. பாவம் ஆண்டு கொண்டதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம பாவத்தில் கிடந்த போது பாவத்தின் ஆளுகைக்குள்ளே இருந்தோம், அதனுடைய வல்லமைக்கு அடியில் சிக்கி கிடந்தோம், அதனுடைய எல்லைக்குள்ளே இருந்தோம், ரெல்ம், அதனுடைய எல்லைக்குட்பட்டவர்களாக இருந்தோம். ஒரு டெரிட்டரி மாதிரி பாவம் அதை ஆளுது, ஒரு இடத்தை ஆளுது. Rule, power and realm of sin. அந்த பாவத்தினுடைய ஆளுகை, அதனுடைய வல்லமை, அதனுடைய எல்கை, அதில் கடந்தோம். நீதி ஆளும்போது என்ன நடக்குது? அதே தான் நடக்குது. இப்போ என்ன பண்ணுறோம்? நீதியினுடைய வல்லமை, நீதியினுடைய தாக்கம், நீதியினுடைய சக்தி, நீதியினுடைய பலன், நீதியினுடைய ஆளுகை, அதனுடைய எல்கை, அதுக்குள்ளே வந்துட்டோம். அதனுடைய வல்லமைக்கு உட்பட்டவர்களாகிவிட்டோம். என்ன அற்புதமான ஒரு காரியம் பாருங்கள், என்ன அழகா அது சொல்லியிருக்குது. கிறிஸ்துவின் பேரில் நாம் விசுவாசத்தை வைத்து அவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட மாத்திரத்திலே பாவத்துக்கு நாம் செத்தோம். பாவத்துக்கு மரித்தவர்கள்னா என்ன அர்த்தம்? பாவத்தின் ஆளுகைக்கு மரித்து விட்டோம். இனி பாவம் நம்ம ஆள முடியாது, பாவம் நம்ம மேல் ஆளுகை செலுத்த முடியாது. அதுதான் அதனுடைய அர்த்தம். நம்ம மேல் ஆளுகையை செலுத்த முடியாது. அதனுடைய எல்கையை விட்டு வெளியே வந்தாச்சு. அதனுடைய மண்டலத்திலிருந்து நாம் விடுவிக்கப்பட்டோம். அதனுடைய ஆளுகையிலிருந்து விடுவிக்கப்பட்டோம். எல்கையிலிருந்து விடுவிக்கப்பட்டோம். அதனுடைய ஆட்சியிலிருந்து நாம் விடுவிக்கப்பட்டோம். We are completely dead to the reign of sin. பாவத்தின் ஆளுகைக்கு செத்து விட்டோம். அப்ப பாவத்துக்கு மரித்த நாம் அப்படின்றதுடைய அர்த்தம் என்ன? அங்கே எழுதி வச்சுங்க, பாவத்தின் ஆளுகைக்கு மரித்த நாம். பாவம் நம்ம இனிமேல் ஆள முடியாது. அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள் நுழைந்திருக்கிற நாம் என்று சொல்லுகிறது. இதை வேதம் பற்ற இடங்கள்லையும் போதிக்குது பாருங்க. கடகடன்னு வாசிக்கிறேன் பாருங்க. கொலோசேயர் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். இதே போதனையை இது வந்து ஏதோ ஒரு இடத்துல பவுல் எங்கேயோ சொன்னதில்லை. ஆகவே சில வசனங்களை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். கொலோசேயர் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் என்ன சொன்னேன்? பாவம் ஆண்டபோது அதனுடைய எல்லைக்குள்ளே இருந்தோம், அதனுடைய ஆளுகைக்குள்ளாக இருந்தோம், அதனுடைய வல்லமைக்குள்ளாக இருந்தோம் இல்லையா? இப்போ பாருங்கள் 13ஆம் வசனம். இருளின் அதிகாரத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டப்ப என்ன நடந்தான்? இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறேன். இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி, அதாவது பாவத்தினுடைய வல்லமை அதிலிருந்து நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு, அந்த ராஜ்யத்திலிருந்து வெளியே உணர்ந்துட்டார். அந்த எல்கையிலிருந்து வெளியே வந்தாச்சு. அவனுடைய ஆள்கைக்கு உட்பட்டிருக்கிற அந்த எல்கையிலேயே நம்ம இல்லை. அவன் ஊரில் இருந்தால் தானே நம்ம ஆள முடியும். ஒரு ராஜா இருக்கான்னா அந்த ஊரை தான் ஆள முடியும், வெளிநாட்டில் வந்து ஆள முடியாது. நம்மளை வெளியே கொண்டு வந்தாச்சு அதிலிருந்து. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 26:18. பாவத்தின் ஆளுகை, பாவத்தின் வல்லமை, பாவத்தின் எல்கை, இதிலிருந்து நாம் விடுதலை ஆக்கப்பட்டு விட்டோம். அந்த விதத்தில் செத்திருக்கிறோம் பாவத்திற்கு இல்லையா? 26:18 பவுலப்போஸ்தலன் தன்னுடைய சாட்சியை சொல்லுகிறார். எப்படி இயேசு வந்து தன்னை சந்தித்தார், எப்படி அவர் ரட்சிக்கப்பட்டார்னு சொல்கிறார். சொல்லும்போது சொல்கிறார், இயேசு தனக்கு கொடுத்த அழைப்பை பற்றி சொல்கிறாரு. அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுடைய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும்படிக்கு நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களிடத்துக்கு அனுப்புகிறேன் என்று இயேசு சொன்னார். என்ன பண்ணுறதுக்கு அனுப்பிச்சாராம்?
இருளிலிருந்து ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும்படிக்கு. இருளிலிருந்து ஒளி, சாத்தானுடைய அதிகாரத்திலிருந்து தேவனிடத்தில் திரும்புகிறது. இதுதான் ரட்சிப்பு பாருங்க. Total deliverance from the rule, reign and realm of sin. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை பாருங்க. நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது அப்படிங்கிறார். அங்கே இருந்து கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் ரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சிட்டிசன்ஷிப் பரலோகத்தில் இருக்கின்றார். அப்படிதான் இங்கிலீஷில் வருது. Our citizenship is in heaven. பூலோகத்தில் இருக்கிறோம், ஆனால் சிட்டிசன்ஷிப் எங்கே இருக்குது? பரலோகத்தில் இருக்குதுன்றார். அப்போ என்ன அர்த்தம்? நம்ம வேற ஒரு இடத்துக்கு மாறிட்டோம், வேற ஒரு எல்கைக்கு உட்பட்டவர்களாகிவிட்டோம், வேற ஒரு ராஜ்யத்தில் சிட்டிசன்ஸாக குடியுரிமை பெற்றவர்களாக மாறிவிட்டோம் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 12 முதல் 21 வசனங்கள் வாசிக்க நேரம் இல்லை, அந்த வசனங்களை வாசித்து பாருங்க. அங்கே ஒன்று சொல்லியிருக்குது, நாம் எல்லாரும் ஆதாமுக்குள் இருந்தோம், இப்பொழுது நாம் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம். இது ஒரு பெரிய அந்த வசனங்களில் அது ரொம்ப மையமாக எடுத்து போதிக்கிறார். ஆதாமுக்குள்ளே இருந்தோம், இப்போது கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கோம். ஆதாமுக்குள்ளே இருந்ததுனால தான் எல்லாம் பாவத்துக்குள்ளானோம். அவன் பாவம் செஞ்சது போது நம்ம எல்லாம் அந்த பாவத்துக்குள்ளே போய் சிக்கணும். ஏன்னா அவனுக்குள்ளே இருந்தோம் இல்லையா, அவன் மூலமாக நாமும் பாவம் செஞ்சது போல் ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறோம். இவருடைய நீதி இப்போ நம்முடைய நீதியாக ஆகிவிட்டது. அப்போ நீங்கள் யாருக்குள்ளே இருக்கிறீங்க? இந்த ரெண்டு பேரில் ஒருத்தருக்குள்ளே தான் இருக்க முடியும், ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்க முடியாது. ஒன்று ஆதாமுக்குள்ளே இருக்கிறவர்களாக இருக்கணும், இல்லை கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறவர்களாக இருக்கணும். நான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு கிறிஸ்தவ விசுவாசியும் ஆதாமுக்குள்ள இல்லை, கிறிஸ்துவுக்குள் இருக்கிறான்.